Hello friends, welcome to Shylus Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இப்படி நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடானதும் அதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முந்திரி பருப்பு, உலர் திராட்சை வெளியே எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இது போல் நீளமாக கட் பண்ணி சேர்த்து பொறுத்துக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் அழகாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பொரித்த வெங்காயத்தை வெளியே எடுத்துடுங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே மூணு பச்சை மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து இப்படி ஓரமாக வச்சிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டிப் சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. அது என்னன்னா, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, இது கூட கொஞ்சம் தண்ணி, இது எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா பிரியாணியோட வாசனை அப்படி கம கமக்கும் பாருங்க. ஹோட்டல் ஸ்டைலில் பிரியாணி இருக்கும். இந்த சீக்ரெட் டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அடுத்து இப்படி ஓரமாக ஒதுக்கிக்கோங்க. இப்போ இது போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதில் ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளியை லைட்டாக வதக்கினா போதும். இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, ரெண்டு தக்காளி, இதையெல்லாம் சேர்த்து அரைச்சி பேஸ்டாக இப்படி சேர்த்து கலந்துக்கோங்க.
இப்படி செஞ்சீங்கன்னா சிக்கன் பிரியாணியை மறுபடியும் இதே மெத்தடில் தான் செய்வீங்க. அடுத்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்ல ரிச்சான லுக் கிடைக்க வேக வச்ச ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸ், ஒரு கைப்பிடி அளவு கேரட் சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். அடுத்து நாம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலால உள்ள பச்சை வாசனை போகணும், அது வரை வதக்கிக்கோங்க. இப்ப ஒன்னுல இருந்து ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வந்தப்புறம் வேக வச்ச ஒரு கிலோ சிக்கன் இது கூட சேர்த்து கலந்து விடுங்க. இந்த சிக்கன், இந்த மசாலா எல்லாம் கூட சேர்ந்து வரப்ப ரொம்ப வாசனையா இருக்கும். ம், என்ன வாசனையா இருக்கு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிட்டு இருப்பாங்க பாருங்க. இப்ப ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் பிடிக்காதவங்க ஒரு எலுமிச்சம்பழம் சாறை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்ல வேக வச்ச ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை இது கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இப்படி ஒரு கரண்டியை வச்சு மெது மெதுவா கலரி விடுங்க. மொத்தமா கலந்தீங்கன்னா சாதம் உடஞ்சிடும். சாதத்தை இது போல நல்லா கிளறி விடணும். ஆஹா, பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப வாசனையா இருக்கு. அப்படியே வீடெல்லாம் கம கமக்கும் பாருங்க. சாதம் எல்லாம் நல்லா வெந்து உதிரி உதிரியா வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு. கடைசியா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். கூடவே நாம ஃபர்ஸ்ட் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பொரித்த வெங்காயம் எல்லாம் இது போல சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ மூடி போட்டு அதுக்கு மேலே கனமான ஒரு பொருளை வச்சுட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சிருங்க.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ம், சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான ரொம்ப ரொம்ப சுலபமா பண்ணக்கூடிய சிக்கன் பிரியாணி தயாராயிடுச்சு.
நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, செம டேஸ்ட்டு. ஒரு பிளேட் ஃபுல்லாக நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.